நமஸ்காரம். நாம் எதை உண்மைன்னு நம்புகிறோமோ, சரின்னு நம்புகிறோமோ, அதில் தான் ஈடுபட வேண்டுமா? இது ஸ்டேட்மெண்ட் சரியான வேலிடேட் பண்ணுவதற்கு ரொம்ப நெருக்கமான சிலவற்றை எடுத்து பார்ப்போம். படிக்கும்போது காமர்ஸ் குரூப்போ சயின்ஸ் குரூப்போ ஏதோ ஒன்று படித்தேன். அந்த படிப்பெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் சரிதான், அதுதான் பிராக்டிக்கல் என்று நம்பித்தான் படித்தேனா? நம்பினால் தானே படிக்க வேண்டும். அப்படி சொல்ல முடியாது. முழுவதுமாக நம்பாமலும் இருந்திருக்கலாம். அது வயது அவ்வளவுதான். ஆனாலும் படித்து முடித்திருப்பேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் கூட வாங்கியிருப்பேன். படிக்கும் காலத்தில் அப்படியே நம்பித்தான் படித்தோம்னு சொல்ல இயலாது. பரீட்சைக்காக படித்திருப்போம், அது அத்தோடு முடிந்து போயிற்று. சரி, அடுத்து வேலைக்கு வந்தோம். வேலையில் கூட வேலை பார்ப்பவர்கள்லாம் ரொம்ப உண்மையானவர்கள், ஆகவே அவர்களிடத்தில் பழகுகிறேன். என்னுடைய எம்ப்ளாயர் ரொம்ப நேர்மையானவர், அதனால் அவருக்கு வேலை செய்கிறேன். அந்த நம்பிக்கையெல்லாம் இருந்ததா? அல்லது நான் சேல்ஸ்ல இருந்திருக்கலாம், மார்க்கெட்டிங்ல இருந்திருக்கலாம், எதுலையும் இருக்கலாம், அதுதான் சரி, இந்த கம்பெனியில் எல்லாம் சரிவர நடக்கிறது, நம்புகிறேன், அதனால் செய்கிறேனா? அது கூட நிச்சயம் இல்லை. ஓரளவு உண்மையாக இருக்கும், முழுவதுமாக இருக்கணுங்கிற தேவையில்லை. ஆனாலும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். அது கூட வேலை பார்ப்பவர்களுக்கும் தெரியும். ஏதோ பேசுவோம், வாழ்க்கை ஓடுகிறது, சம்பளம் வருகிறது, ஓரளவு அதில் ஈடுபாட்டோடு இருப்போம். அவ்வளவாக பிடிக்கவில்லை என்றால் விட்டு விட்டு வேற வேலைக்கு போவோம். வேலை பிடிக்குமா பிடிக்காதா என்பது ஒன்று, சம்பளம் போதுமா போதாதா என்பது மற்றொன்று. இது வேலைக்கு போகும் இடம். குடும்பத்தில் இந்த கணவன் செய்வது சரிதான் என்று முழுவதும் ஏற்றுக்கொண்டுதான் மனைவி இருக்கிறாரா? மனைவி செய்வது சரிதான் என்று ஏற்றுக்கொண்டுதான் கணவன் இருக்கிறாரா? அநேகமாக இருப்பார்கள். அல்லது அது சரிதான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். இல்லை என்றால் வாழ்க்கை நடத்த முடியாது.
அந்த இடத்திலும் அது உண்மைதானான்னு கேட்டால் 80% உண்மையாக இருக்கலாம், பாக்கி சொல்ல இயலாது. இங்கெல்லாம் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் கோவிலுக்கு போகிறோம் என்றால் எனக்கு ஒன்றும் கடவுளிடத்தில் நம்பிக்கை இல்லை, ஆனால் கோவிலுக்கு போகிறேன் அப்படியா சொல்ல முடியும்? படித்த இடத்திலேயோ வேலைக்கு போகும் இடத்திலேயோ ஏன் குடும்ப உறவுகளில் கூட சமாளித்துக் கொண்டு சென்று விடுவோம். ஆனால் அதே பக்தின்னு வரும்போது நம்பிக்கை இல்லாத இடத்துக்கு எப்படி செல்வோம்? அவர்தான் உலகத்தை படைத்தார், என்னையும் படைத்தார், சர்வ வல்லமை படைத்தவர், அவரால் தான் வாழ்க்கை நடக்கிறதுங்கிற நம்பிக்கை இருந்தால் செல்வோம். ஏதாவது அவரிடத்தில் வேண்டுகோள் இருக்கிறது, வேண்டுதல் பெற வேண்டும் என்றால் செல்வோம். அதெல்லாம் நம்பிக்கையே இல்லை. அந்த கோயிலில் இருக்கும் சிற்ப வேலைப்பாட்டை பார்க்குவதற்காக செல்லுகிறேன், பார்க்கலாம், அதுக்கு நம்பிக்கையே தேவையில்லை. அதனால் கோவில்னு வரும்போது அந்த சுவாமியினிடத்தில் நம்பிக்கை நிச்சயம் தேவை. அதனால்தான் இந்த மதத்தை நம்புபவர்கள், இந்த மதத்தை சேர்ப்பவர்கள் மட்டும் வாருங்கள்னு சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த கம்பெனியிலேயும் இந்த கம்பெனி செய்வதெல்லாம் சரின்னு நம்புபவர்கள் வேலை பாருங்கள் அப்படி ஒன்றும் போர்டு காணும். இந்த குடும்பத்தில் ஒத்தருக்கொத்தர் சரியாக செய்கிறோம்னு யார் நம்புகிறீர்களோ அவர்கள் மட்டும் இருக்கலாம் சொல்வதில்லை. நாங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை முழுவதுமாக நம்புபவர்கள் இங்கு படிக்கலாம். எந்த காலேஜிலையும் நோட்டீஸ் போர்டு இல்லை. இதெல்லாம் இல்லாத போது கோயிலில் மட்டும் இந்த சுவாமியை நம்புபவர்கள் வரலாம், இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் வரலாம். ஏனெனில் அங்குதான் அந்த நம்பிக்கை இருக்கிறது, எதிர்பார்ப்பு இருக்கிறது. பாக்கி இடத்தில் காம்ப்ரமைஸ் ஆகலாம், ஒத்துக்கொண்டு விட்டோம். ஆனால் பக்தியில், ஞானத்தில், நம்பிக்கையில் அதாக முடியாது, மனம் ஏற்காது. ஏனெனில் நமக்கும் கடவுளுக்கு உண்டான உண்மையான உறவுன்னு நினைக்கிறோம். அந்த நம்பிக்கை அந்த கடவுளிடத்தில் வந்தால்தான் செல்ல முடியும்.
ஒரு வைத்தியர் தான் செய்யும் வைத்தியம் சரின்னு நம்பினால்தான் அந்த வைத்தியமே செய்ய வேண்டும். அவர் படிக்கும்போது எவ்வளவு நம்பினாரோ, ஆனா செய்யும் போது, ஆனால் அதே எல்லா ப்ரொஃபஷன்களிலும் அப்படித்தானான்னு கேட்டால் சொல்ல முடியாது. உருகி உருகி பகவானை பற்றி ஒருத்தர் பக்தியோடு பாடுகிறார். நான் யாரை பற்றி பாடினேனோ அந்த பாட்டை பாடுவதற்காக பாடினேன். பாட்டில் சொல்லப்பட்ட பக்தியில் எனக்கு நம்பிக்கையே இல்லை. அது ரொம்பவே தப்பு. உள்ளம் உருகுகிறது, ஆத்மா தொடப்படுகிறது, உணர்ச்சி பூர்வமாக அணுகுகிறோம் என்று எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் நம்பிக்கை இருந்தால் தான் செயல்பட வேண்டும். அதை நம்பித்தான் மக்கள் வருவார்கள். ஒரு மத போதகர், உபன்யாசகர், பிரச்சாரகர்னு வச்சுக்கொள்வோமே, அவரே நம்பாத, அவரே இன்டர்னலைஸ் பண்ணாத ஒரு விஷயத்தை நீ நம்புன்னு அடுத்தவருக்கு சொல்லவே கூடாது. ஒரு பிரவச்சனம் செய்பவர் அவர் நம்புவதைத்தான் சொல்ல வேண்டும். அவருக்கு சரின்னு பட்டதை தான் அனுஷ்டிப்பதைத்தான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி நல்ல சங்கீத வித்வான் பக்தி பாடல் ஒன்றை பாடுகிறார். அந்த பக்தி அவருக்கு நம்பிக்கை இருந்தால் தான் பாடவே வேண்டும். எனக்கு ராகம் தெரியும் என்பதற்காக பாடி அதை 4 பேர் கேட்கலாம், ஆனால் அவர்கள் உள்ளம் உருகாது, உண்மை வெளிப்படாது. இப்படி ஒவ்வொரு இடத்தில் இந்த நம்பிக்கையும் புரிதலும் இந்த காம்ப்ரமைஸும் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. சில இடத்தில் மட்டும் ஆமாம் உண்மையாக இருந்தால் தான் நம்ப வேணும், பேச வேண்டும், பாட வேண்டும், வைத்தியமே அப்பதான் பார்க்க வேண்டும். இதே போல் நிர்பந்தங்கள் சில இடங்களில் உள்ளன. அதற்கு தகுந்தா போலே தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் ஒருத்தர் செய்கிறார் என்றால் அதில் நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.